கடலூர் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டியில் 60க்கும் மேற்பட்ட பள்ளிகள் கலந்து கொண்டு தங்கள் பள்ளிக்காக விளையாண்டு வெற்றி பெற்று மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கு தகுதி பெற்றன. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கடலூர் வருவாய் மாவட்ட அளவிலான 14, 17, 19 பிரிவு ஆண்களுக்கான கபடி கைப்பந்து போட்டி பாசார் தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் 60க்கும் மேற்பட்ட வட்டார பள்ளிகள் கலந்து கொண்டு தங்கள் பள்ளிகளுக்காக விளையாண்டு இறுதிப் போட்டி வரை முன்னேறி வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற பள்ளிகள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள தகுதி பெற்றனர். இதில் விருத்தாச்சலம் மாவட்ட கல்வி அலுவலர் துரைப்பாண்டியன் தலைமை வகித்தார். கடலூர் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் ராஜமாணிக்கம் முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லப்பன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் கடலூர் மாவட்ட கல்வி அலுவலர் இஸ்மாயில், தொழுதூர் தலைமை ஆசிரியர் சிவராஜன், தொழுதூர் அரசு மேல்நிலைப் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் அருள் மற்றும் உடற்கல்வி இயக்குநர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போட்டியை சிறப்படைய செய்தனர்.
சர்வீஸ் வாங்க, வாங்க, அவனுக்கு போடு, என்ன போடு. ஏய். ஆடுறா, ஆடுறா.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் யோசி, யோசி. யோசி.
உள்ள விட்றா, உள்ள விட்றா. அவ்வளவுதான்டா, ஆடுறா, ஆடுறா, பாலாஜி, வெரி குட்.
சக்தி மேனேஜர்ஸ் இன்று இரண்டாவது நாளாக சத்யசாய் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கபடி போட்டியும் வாலிபால் போட்டியும் தொடர்ச்சியாக சார்ந்த அணியும் பண்ருட்டி இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி மாநில போட்டிக்கு தகுதி பெற்றிருப்பதனால் இரண்டு அணிகளுக்கும் உடற்கல்வித்துறை சார்பாக, அனைத்து உடற்கல்வி இயக்குநர் ஆசிரியர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டு அணியும் சிறப்பாக விளையாண்டு போட்டியில் வெற்றி பெற்று மாநில போட்டியை
அஃபீஷியலை சேர்த்து எடுங்கண்ணே. Out, out, out. ஏய், வெளில இந்த பக்கம் வாடா. போன மாதிரி இருக்கிறாங்க உங்களுக்கு.
கை நீட்டி ஆடு.